அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 தெரிவு செய்யப்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு முதல் நாள் எவ்வாறு நடைபெற்றது அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். இது அடுத்தடுத்த தினங்களில் பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும். முதல்ல இன்றைய தினம் பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொண்டு பள்ளியை தேர்வு செய்துள்ள அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கு என்னுடைய சார்பாக மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி சிறக்கவும் என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நல்வாழ்த்துக்கள். முதல்ல என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கொண்டு போகணும் அதில் தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி முதல் நாளில் எந்த வகையான சர்டிஃபிகேட்டுமே அவங்கக்கிட்ட வந்து கேட்கல. ஏற்கனவே உங்களுக்கு DO ஆஃபீஸில் வந்து 2 பிரதிகள் இந்த ஆளறி சான்று வந்து கொடுத்துருப்பாங்க. புகைப்படம் ஒட்டிய DO sign பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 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 பிரதி வந்து அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து நம்மக்கிட்ட தான் ஒரு பிரதி மட்டும் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இதுதான், வேறு எந்த அடிஷ்னலாக உங்ககிட்ட எந்த சர்டிஃபிகேட்டுமே கேட்கல. இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறது நார்மலாக நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆனால் எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் அங்கே கேட்கவே கிடையாது. அதை வந்து தெளிவாக எல்லாருமே சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல் முன்கூட்டியே இந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நமக்கு வெளியில் வந்து டிஸ்பிளே இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இந்தந்த ஸ்கூல்லாம் வேக்கன்ட் இருக்குது, இதில் தான் நீங்கள் ஒரு பள்ளியை தேர்வு செய்ய முடியும் அப்படிங்கிறத நமக்கு முன்கூட்டியே ஒட்டி நோட்டீஸ் போர்டில், அதாவது ஒரு போர்டில் வந்து ஒட்டியிருப்பாங்கன்னு சொன்னோம். அதே போல் தான் அவங்க வந்து ஒட்டியிருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்களை வந்து உள்ளே கூட்டு போய் உட்கார வைப்பாங்க. நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு அங்கே ஒட்டியிருக்கிறதுல வந்து ஒரு 10 பள்ளிகளை வந்து நமக்கு தேர்வு செஞ்சு ஒரு ஷீட்டில் நீங்களாவே நம்மளாவே ஒரு ஷீட்டில் எந்த யுடைஸ் கோடு மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த வேக்கண்ட் காலி இடம் ஒட்டிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரங்களுமே இருக்கும். Serial number, district name, education district name, block, அதுக்கப்புறம் UDISE code, school name, number of vacancy இருக்குது, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து இங்கே தான் வெளியில் ஒட்டியிருப்பாங்க. நீங்கள் நாளைக்கு கலந்து கொள்ள இருக்கக்கூடியவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் போகும்போதே இன்றைக்கெல்லாம் முடிந்த பிறகு எங்கெங்கெல்லாம் காலியிடங்கள் இருக்கோ அதை வந்து நமக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்திடுவாங்க. அதில் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான பள்ளியை வந்து தெரிவு செய்துக்கலாம். இப்போ யுடைஸ் கோடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் வந்து ஒரு ஷீட்டில் வந்து உங்களுக்கு பிடித்தமான ஒரு 10 ஸ்கூலை வந்து எழுதி வச்சுட்டு வெளியிலே உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க, மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இருக்கக்கூடிய காலியிடங்களில் உங்களுக்கு ஒரு 10 பள்ளியை வந்து யுடைஸ் கோடு, பிளாக்கு, ஸ்கூல் நேம்லாம் வந்து எழுதி வச்சுக்கிங்க அப்படிங்கிறது நமக்கு போய் கேட்கக்குள்ளே நீங்கள் யுடைஸ் கோடை சொன்னாலே ஸ்கூல் பேர் வந்து நமக்கு வந்து காமிக்கும். இல்லை இடையிலே வந்து உங்களுக்கு முன்னாடி போகிறவங்க அந்த ஸ்கூலை வந்து தேர்வு செஞ்சுட்டாங்கன்னா மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு இந்த பள்ளியை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த வந்து அடிச்சிடலாம்.
அதே போல் உங்கள் டேர்ன் உங்களை வந்து கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் யுடைஸ் கோடை சொல்லுவீங்க. அது அவங்க சர்ச் பண்ணி பார்க்கக்குள்ள ஆல்ரெடி எடுத்திருந்தாங்கன்னா உங்ககிட்ட சொல்லிடுவாங்க, அடுத்த பள்ளியை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். நம்மளாவே ஒரு 10 பள்ளியிலேருந்து எத்தனை பள்ளி வேணாலும் நம்ம வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க இந்தந்த பள்ளிகள்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி. அதனால் எல்லாமே நமக்கு முன்கூட்டியே காலி இடங்களை வந்து வெளியில் ஒட்டியிருக்காங்க. அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு 10-15 பள்ளிகளை வந்து தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம். யுடைஸ் கோடோட எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து உதவியாக இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க. இதுதான் வந்து கலந்தாய்வு வந்து நடைபெற்று நான் இன்றைக்கி கலந்துக்கிட்டவங்க நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் அங்கே நீங்களாம் வந்து இந்த பள்ளியை ஒரு யுடைஸ் கோடு சொல்கிறீங்க, அதில் வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா உங்களை அந்த ஷீட்டில் வந்து அந்த யுடைஸ் கோடு பள்ளியோட பெயர்லாம் எழுதி உங்ககிட்ட வந்து சைன் பண்ணி அவங்களே வச்சுக்கிறாங்க. அது வந்து நீங்களாக எழுதி அந்த பள்ளி யுடைஸ் கோடு ஸ்கூல் நேம் எல்லாம் எழுதி சைன் பண்ணி கொடுத்துடலாம். நம்மக்கிட்டேருந்து வேறு எந்த சர்டிஃபிகேட்டும் அவங்க வந்து வாங்கலை. நம்ம அந்த 2 பிரதி எடுத்துகிட்டு போவோம். அதில் ஒரு பிரதி மட்டும் அந்த ஆளறி சான்று வந்து அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. இன்னொன்று நம்மக்கிட்ட தான் இருக்கும். நம்ம அதுக்கு போய் ஸ்கூல் சூஸ் பண்ணதுக்காக நீங்கள் எந்த பள்ளி அந்த யுடைஸ் கோடு விவரங்கள்லாம் ஒரு ஷீட்டில் எழுதி அதுவும் அவங்க சைன் பண்ணி வச்சுப்பாங்க. ரஃபாவும் ஒரு இதில் வந்து சைன் பண்ண சொல்லுவாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு கலந்தாய்வு வந்து நடைபெற்றது. எல்லா மாவட்டங்களுமே காமித்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது எல்லா மாவட்டங்களுமே அவங்க வந்து காமிக்கல. குறிப்பிட்ட மாவட்டங்களை தான் அவங்க வந்து காமிச்சிருக்காங்க. அங்கே என்ன நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருந்தாங்களோ அதிலிருந்து ஒரு பள்ளியை தான் வந்து நம்ம தெரிவு செய்ய முடியும். உங்கள் டேர்ன் அப்போ எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்கோ அது அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு பிடித்தமான ஒரு பள்ளியை வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். ஃபோன்லாம் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்டு கூட எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் ப்ரொசீஜர்லாம் உங்களுக்கு இன்றைக்கி இருந்திருக்கு. அதான் நம்மக்கிட்ட பகிர்ந்துருந்தாங்க. அதே போல் எப்போ சார் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக உங்களுக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கையால் தான் ஆர்டர், அதாவது பணி நியமன ஆணை வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அது ஏற்கனவே நமக்கு வந்து 23ன்னு சொல்லியிருந்தாங்க. அது மேபி 24, அதாவது 24/7/2025 இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் 1 இருக்கலாம். இப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டவங்கள்ட்ட அதை சொல்லியிருக்காங்க. 24ஆம் தேதி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி இருக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. நமக்கு எதுவாக இருந்தாலும் இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கும் நம்ம தயாராகிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்ல போன உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களையும் இப்போ நமக்கு சேலம் மாவட்டமாக இருக்கட்டும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை வந்து காமிச்சிருக்காங்க. இதிலிருந்து ஒரு பள்ளியை வந்து நீங்கள் தேர்வு செய்யுங்க. உங்களுக்கு முன்கூட்டியே போயிட்டீங்கன்னா வெளியிலேயே என்னென்ன இது வரைக்கும் எடுத்திருக்காங்களோ அது பேலன்ஸ் போக இருக்கக்கூடிய வேக்கன்ட் லிஸ்ட்டை வந்து நமக்கு டிஸ்பிளே வந்து கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் வந்து ஒட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு உங்களுக்கு டைம் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பிடித்தமான பள்ளியை வந்து தேர்வு செஞ்சுக்கிங்க. இதுதான் வந்து இன்றைக்கி கலந்தாய்வில் கலந்துக்கிட்டவங்க நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துருந்தாங்க. இந்த வேக்கன்ட் லிஸ்ட்லாம் மோஸ்ட்லி குரூப்பில் வந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு பிடிஎஃபாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு கால ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார கண்டிப்பாக நான் வந்து PDF link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். முடிந்த அளவுக்கு ஏன்னா எல்லாமே அவங்க நமக்கு கேதர் பண்ணி ஃபுல்லாக நம்மக்கிட்ட கிடைச்ச உடனே நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதிலிருந்து உங்களுக்கு பள்ளிகள்லாம் வந்து நிறைய நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு போனீங்கன்னா அங்கே வந்து கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதுதான் வந்து கலந்தாய்வு நடைபெற்ற தகவல்கள் வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்திருந்தாங்க. அதனால் இன்றைய தினம் பள்ளியை தெரிவு செய்துள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.